கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தொனிக்குதே. முள்ளுகள்குள் மலர்கின்றதோ மக்களை கவரும் லீலி புஷ்பம்போ, என்னையுமே தம் சாயலா என்றென்றும் உருவாக்குவா. என்னையுமே தம் சாயலா என்றென்றும் உருவாக்குவா. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சித்தம் பலமாக என்னையும் தோனிக்குதே. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தோனிக்குதே. நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பரிபூரண விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் எங்களை தகுதிப்படுத்துங்க. உமக்கு பயந்து வாழுகிற கிருபையை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினேழாவது வசனம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். இந்த இடத்துல நம்ம வாசிக்கும்போது, இந்த பூமியில் வாழும்போது ஒரு மனுஷன் தேவனுக்கு பயந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே தங்களுடைய பாவங்களார கழுகப்படும் பொழுது அந்த மனுஷனை தேவன் நீதிமானாக மாற்றுகிறார். நம்முடைய சுயதி சுய நீதியினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுவதில்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் மூலமாக மாத்திரம்தான் ஒரு மனுஷன் பூமியில் நீதிமானாக மாற முடியும். அப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே நீதிமான் ஆக்கப்பட்ட மனுஷனுக்கென்று தேவன் ஏராள ஆசீர்வாதங்களை வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த சங்கீதத்தில் நீங்கள் பல இடங்களில் ஒரு நீதிமானுக்கு வருகிறதான ஆசீர்வாதத்தை குறித்து நீங்கள் காண முடியும். அதில் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஒரு மனிதன் இந்த பூமியிலே நீதிமானாக வாழும் வாழ்வதற்கு பிரயாசப்படும் போது அவனுக்கு அநேக துன்பங்கள் ஏற்படுகிறது. அந்த துன்பங்கள் நடுவிலே அவனுக்கு தேவன் உதவியாக இருக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி துன்பம் வரும்போது அந்த துன்பத்திலிருந்தெல்லாம் அந்த நீதிமானை ஆண்டவராகிய தேவன் காப்பாற்றுகிறார், விடுதலையாக்குகிறார் என்று பார்க்கிறோம். இன்னும் அதே அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்தில் படிக்கும்போது வேதம் சொல்லுது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கு. ஒரு நீதிமான் கூப்பிடும்போது ஆண்டவர் உண்மையாகவே செவி சாய்ப்பார். நீங்கள் ஒருவேளை நானும் எப்படி இந்த நீதிமானாக மாறி என் துன்பத்திலிருந்து நான் எப்படி விடுதலை பெற முடியும், நான் கூப்பிட்டால் ஆண்டவர் எனக்கு கேட்குற அளவுக்கு நான் எப்படி நீதிமானாக மாறுவது என்று நீங்கள் எண்ணுகிறீங்கன்னா, நீங்கள் நீதிமான் ஆவது ஒரு கடினமான விஷயம் இல்லை. இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நீதிமான்களாக மாற்றி உங்களுக்குரிய நன்மைகளை தந்து அவர் நிச்சயமாக ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். எனவே என்னை கவனிக்கிற அருமையானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற அந்த நீதியை பெற்றுக்கொள்ள உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நல்ல பிதாவே, எங்களை ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்தத்தினாலே கழுகி நீதிமான்களாக்கி அந்த நீதிமானுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களை தந்திரலும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.